அவரை அழைத்து காடுகளுக்குள் வைத்திருக்கிற 32வது நாள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் வருகிற போது ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுகிறார். அதற்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுக்குறார். என்ன அறிக்கை ரஜினிகாந்த் சொல்கிறாரு? நீங்களும் வந்து ஆன்மீகத்தில் மிகச்சிறந்து விளங்குவீர்கள் என்று எனக்கு செய்திகள் கிடைத்திருக்கிறது. நானும் ஆன்மீகத்தில் இருக்கிறேன். ஆகையால் நம்ம இருவருடைய கொள்கையிலும் ஒத்துப்போகிறது. எல்லாம் வல்ல ஆண்டவன் நம்மளை காப்பாற்றுவார். ஆகையால் மரியாதைக்குரிய என்னுடைய மூத்தவர், என்னுடைய அண்ணன் ராஜ்குமார் அவர்களை நீங்கள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். உங்களை பார்ப்பதிலே நான் ஆர்வப்படுகிறேன் என்று அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஒளிப்பேழையிலே பேசி அறிக்கையும் கொடுத்து அது செய்தி ஊடகங்களில் பரப்பப்பட்டு காடுகளுக்குள் இருந்த தோழர்கள் அதையெல்லாம் கேட்டு ரஜினிகாந்த் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அன்றைக்கு காடுகளுக்குள் இருந்த போராளி குழுக்கள் இரண்டு குழுக்களுமே என்ன முடிவெடுத்ததென்றால், போராளிகள் எப்பொழுதும் ஒரு பெரிய ஆளுமை நடிகர், அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதில்லை. அவரையும் வரச் சொல்லுங்கள், அண்ணன் ராஜ்குமாரோடு அவரும் இருக்கட்டும், இன்னும் வலுவான கோரிக்கைகளை நாம் வைக்க முடியும் என்று தான் முடிவெடுத்தோம்.